DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து என்னென்னா, பொதுவாக ரொம்ப பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைகள் எல்லாருக்கும் வரக்கூடிய சிக்கல் தான். என்னென்னா மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கல் வந்து ஏன் இப்படி எல்லாருக்குமே வருது, எல்லா விதமான ஏஜ் பீப்புளுக்கும் வருது அப்படின்னு சொன்னால், முதல் விஷயம் நம்ம என்ன ஏற்றுமதி பண்ணுறோமோ அதுதான் இறக்குமதி பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு சிம்பிள் லாஜிக்கு. ஸோ மலம் வந்துட்டு ஒரு பர்டிகுலர் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், இருந்தால் தான் மலம் வந்து ஈஸியாக வெளியே வரும். ஸோ அது மாதிரி வராமல் போகிறதுக்கு தவறுகள் யார் செய்கிறான்னு நாம தான் செய்யணும். ஸோ ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு விதமாக செஞ்சுட்ருக்கோம். சின்ன குழந்தைங்களை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நிறைய பிஸ்கெட்டு, ஓகே, ப்ரெட்டு, பிஸ்கெட், நான் சொல்கிறதே அதுதான். ப்ரெட்டு, பிஸ்கெட்டு, உடச்சக்கடலை, டீ வந்து குடிக்காதீங்க. யாருக்கு? நிறைய மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு. சிக்கல் நான் சொல்கிறது என்னென்னா, டைட் மோஷன் போகிற ஆட்கள் வந்து எல்லோரும் ப்ரெட்டு, பிஸ்கெட்டு, உடச்சக்கடலை, டீ வந்து சாப்பிடக்கூடாது. இப்போ இது இப்படியே வச்சுக்கோங்க. யாருக்காச்சும் லூஸ் மோஷன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணி தண்ணியாக போகிறது, இதுக்கு ஆப்போசிட்டானது. தண்ணி தண்ணியாக மோஷன் போகும்போது நம்ம என்ன சொல்லணும்? ப்ரெட்டு, பிஸ்கெட்டு, உடச்சக்கடலை, டீ சாப்பிடு. ஏன்னு கேட்டால் அது கொஞ்சம் டைட் பண்ணணும், அப்போ அவங்களுக்கு அது தேவை, அதனால் அது சாப்பிடணும். இப்போ ஏற்கனவே டைட்டாக போயிட்டு இருக்கவங்களுக்கு என்ன செய்யணுன்னா, தண்ணி நிறைய குடிக்கணும், காஃபி குடிக்கலாம், கீரை, பழங்கள், இதை வந்து அவங்க நிறைய சாப்பிடணும். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டா தான் மலச்சிக்கல் வந்துட்டு வராமல் இருக்கும். சரி, இந்த மலச்சிக்கல் வந்துட்டுதுன்னா ஏன் அதை பற்றி பெருசாக அலட்டிக்கணுமா என்ன அப்படின்னு கேட்குறேன். சரி, ஒருத்தவங்க டாய்லெட்டுக்கு போயிட்டு வருதுன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஹாஸ்டலில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஹாஸ்டலில் இருக்கும்போது ஒருத்தர் போயிட்டு ஒருத்தர் போயிட்டு ஓடி ஓடி வரணும். அப்போது எத்தனை மணி நேரம் நீங்கள் உள்ளே போயிட்டு உட்காந்துருப்பீங்க? சிலவங்க டாய்லெட்டில் உள்ளே போயிட்டு உட்காந்துட்டு அவங்க முக்கிற சத்தம் கூட வெளில கேட்கும், அந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க. சரி, உள்ளே போனாங்களே, ஏதாவது டாய்லெட் போனாங்களா? அதுவும் இல்லை. ஸோ அவங்களுடைய முயற்சி திருவினையாக்கும்னு சொல்கிறோம். அவங்களுக்கு வந்துட்டு முயற்சி பண்ணி கூட திருவினையாக்குறது இல்லை. ஏன்னு கேட்டால் வெளியே வர்றதில்லை. அந்த அளவுக்கு ஹார்ட் மோஷன். அந்த ஹார்ட் மோஷனில் கூட நிறைய வெரைட்டியை வந்து ஹோமியோபதி பிரித்து சொல்லுது. என்னன்னு சொன்னால், முதல்ல போயிட்டு உட்கார 2 நாளைக்கு 3 நாளைக்கு போனால் தான் வருது அப்படிங்கிறது ஒரு விதமானது. ஸோ அது அவங்களுக்கு வேறு ஒரு மருந்து நாங்கள் கொடுக்குறோம். சிலவங்களுக்கு ஃபஸ்ட்டு போர்ஷன் மாத்திரம் கல்லாட்டம் இருக்குதுங்க, அப்புறமா வந்து செகண்ட் போர்ஷனெல்லாம் சாஃப்டாக வந்துடுது. அந்த முதல் பகுதி வந்துடுச்சுன்னா ஃப்ரீயாக போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து வேறு ஒரு விதம். ஸோ அவங்களுக்கு வந்து வேறு மாதிரி மெடிசன் நாங்கள் கொடுக்குறோம். மூணாவது சொல்லுவாங்க, நான் ஊரை விட்டு ஊர் போனேன்னா எனக்கு டாய்லெட் வர்றது இல்லைங்கன்ட்டு. ஸோ அதுக்கு வந்துட்டு வேறு மாதிரி நாங்கள் மருந்து கொடுக்குறோம். இன்னொன்று வந்து நாலாவது எப்படின்னு சொன்னால், நான் பார்த்துருக்குறேன், 2 மாதம் வெளிக்கு போகாமல் இருக்கிற 7 வயசு பொண்ணு. கேட்டால் அதிசயமாக தான் இருக்குது இல்லையா? கேட்டால் ஏன்னு கேட்டால் அவளுக்கு ஒரு தனி, ஏன்னா என்னோடய சர்வீஸில் பார்த்த ஒரே ஒரு கேஸ் அது. என்னன்னு கேட்டால் அந்த 7 வயசு ஆனால் சாப்பிட்றா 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 சாப்பிட்டுட்டே இருக்கா, ஆனால் அவளுக்கு ஒன்றும் கஷ்டமே இல்லை. அதனால் நமக்கு 2 நாள் வெளிக்கு போகலன்னாலும் வயிறு உப்பசம் கேஸ் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அதெல்லாம் இல்லாமல் அவளுக்கு வெளிக்கு போகலன்னா கூட சாதாவாக இருக்கிறா. என்னன்னா அது வந்து பிறவியிலேயே மெகா கோலன் அப்படின்னு சொல்கிற ஒரு ப்ராப்ளம். அது வந்து கோனிக்கல் ஷேப்பில் இப்படி இப்படி வந்துடும். கீழே வந்து குறுகி இருக்கணும் இல்லையா? அப்போ தான் நம்ம மோஷன் ஒழுங்காக வெளில போகும். கீழே குறுகாமல் ஆப்போசிட்டாக அப்படி வைடாக வந்துடும். அப்போ அந்த குழந்தைக்கு வெளிக்கு போகிற சென்சேஷனே வராது. வெளிக்கு போகணுன்னு அதுக்கு தோணாது, அது வெளிக்கு போகாது. ஸோ அது வந்து ஒரு தனி ப்ராப்ளம். ஆனால் it is கண்டிப்பாக சர்ஜிக்கல் ப்ராப்ளம் தான். ஏன்னா ஹோமியோபதி என்றைக்கும் சர்ஜரிக்கு எதிரி கிடையாது. ஆனால் தேவைப்பட்டால் அதை நம்ம செய்யணும். ஸோ அது அந்த வகையறா. ஸோ மற்ற மலச்சிக்கல் கேஸுங்க எல்லாருக்கும் வந்துட்டு யாருமே வந்து தண்ணி சரியாக குடிக்கிறதில்ல, கீரைகளை சாப்பிட்றதில்ல, பழங்களை சாப்பிட்றதில்ல. ஸோ இதெல்லாம் வந்து அந்த மலச்சிக்கலுக்குள்ள ஒரு காரணங்களாக அமையுது. ஸோ நம்ம சாப்பிட்றது வந்து சரியான நேரத்தில் சாப்பிடணும். அது சாப்பிட்டா தான் வயிறில் இருந்துட்டு இன்டெஸ்டைன்லேருந்துட்டு சிறுகுடல் பெருகுடல் இதுக்கெல்லாம் வந்து தான் வெளியில் வரும். சரியான நேரத்தில் நீங்கள் உணவை கொடுத்தா சரியான நேரத்தில் நாளைக்கு வெளிக்கு ஒழுங்காக வரும். அதுக்கு ஒரே இடத்துல உட்காந்துட்டு இல்லாமல் ஓரளவுக்கு தேவையான, அது அரிசி அட்லீஸ்ட் பேக்கில் போட்டால் கொஞ்சம் இப்படி பண்ணுறோம் இல்லையா, அது அதனுக்கு எக்ஸசைஸ். நம்மளுக்கும் உள்ளே போடுற சாப்பாடை ஓரளவுக்கு கொஞ்சம் ஆட்டி கொடுத்தோம்னா கொஞ்சம் எக்ஸசைஸ் வரும். அந்த அளவுக்கு எக்ஸசைஸ் கொடுத்தா ஓரளவுக்கு மலச்சிக்கல்ல இருந்துட்டு தப்பிக்கலாம். மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.